இன்றைக்கி வீடியோவில் பீட்டா ஃபிஷ் குழம்பு வைக்கிறது எப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Fish Keeper Tamil, நான் உங்கள் கேகே. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் அந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ that ஃபியூச்சரில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். என்னடா இப்படி அதிர்ச்சிகரமாக ஒரு விஷயம் சொல்கிற, பீட்டா ஃபிஷ் குழம்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், பீட்டா ஃபிஷ் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஏவியில் வர வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். லிட்ரலாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியுமா? ஏதோ புளி குழம்பு வைக்க போகிறாங்க போல இருக்குது, அதுக்கு புளியை கரைக்கிறாங்கன்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது உள்ளே ஒரு பீட்டா ஃபிஷ் மாட்டிகிட்டு இருக்குன்னு. அந்த மீனோட நிலமையை யோசிச்சு பாருங்கள். என்னென்ன கொடுமையை பண்ணக்கூடாதோ அவ்வளோ கொடுமையை பண்ணி அந்த மீனோட அந்த பாட்டை க்ளீன் பண்ணுறாங்க. இதுக்கு அவங்க க்ளீன் பண்ணாமே இருக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மீன் வந்து சீக்கிரமாகவே செத்துரும். அதனால தான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பீட்டா மீன் குழம்பு வைப்பது எப்படி அப்படின்றத சொன்னேன். இந்த மீனோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்றத கேட்டு பார்த்துருவோமா வாங்க.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ஸோ என்ன நண்பா, வீடியோ பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக பீட்டா ஃபிஷ் குழம்பு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பார்த்தோன்னே எனக்குமே ஷாக்கிங்காக தான் இருந்தது. இப்போ இந்த டேங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் காட்டின ஃபிஷ் பாட்டை விட வந்துட்டு ரொம்பவே அழுக்காக இருக்குது. இந்த டேங்க்கை நான் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்றதை காமிக்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி அதெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. நிஜமாகவே வந்துட்டு உங்கள் ஃபிஷ்ஷுக்கு ரொம்பவே ஹார்ம்ஃபுல்லான ஒரு விஷயம். அந்த மீனை போட்டு கழுவு கழுவுன்னு கழுவுறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே தேவையில்லை, சாதாரண ஒரு டியூப் இருந்தால் போதும். ஸோ இந்த டேங்க்கில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்றதை நான் வீடியோ கிட்ட வச்சு காமிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். இதுவே வந்துட்டு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அது வந்துட்டு ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரில, அவங்களுக்கு அதை பற்றின நாலேஜ் இல்லையான்னு தெரில. பட் வந்துட்டு ப்ளீஸ் யாரும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ இந்த டேங்கை ஈஸியாக க்ளீன் பண்ணுறது எப்படின்றத நான் இந்த வீடியோவில் காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக யாராவது ஃபிஷ் கீப்பிங்கில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்து கற்றுக்கிட்டு ஃபிஷ் வளங்க. அப்போ தான் உங்களோட ஹாபி வந்து நிஜமாகவே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஜேர்னியாக இருக்கும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ மீன் வாங்கி இறந்து போதும் தூக்கி போட்டு அப்புறம் ஓரம் கட்டி வச்சுருவீங்க. நான் இத்தனை வருஷமாக இந்த ஹாபியில் இருக்கேன்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நாலேஜ். அதாவது வந்துட்டு நான் பல விஷயங்களை கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபிஷ் கீப்பிங் ஹாபியில் இருக்கேன். ஸோ அதனால தான் வந்துட்டு ஃபிஷ்ஷஸ் நான் வளர்த்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஜேர்னி கிடைக்கணும், அதாவது ஃபிஷ் கீப்பிங் ஹாபியில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கணும்னா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்கள். வாங்க இந்த டேங்க் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். ஸோ மேக்ரோ மோடில் எவ்வளோ பெரிய பார்ட்டிக்கலாக இருந்தாலும் எவ்வளோ ஈஸியாக எடுக்குது பாருங்கள்.
இந்த இடத்துல ஒரு பெரிய பார்ட்டிக்கல் இருக்குது. இது எப்படி ஈஸியாக இழுக்குது பாருங்கள். அவ்வளோதான். ஒரு சிலதெல்லாம் ஒட்டிகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், இங்கே நிறைய அழுக்கு இருக்குது. ஏதோ வேக்யூம் கிளீனரில் போட்டு இழுக்கிற மாதிரி இல்லையா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு அது மாதிரி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜஸ்ட்டு நம்ம ஏரேஷனுக்கு வர டியூப் தான், அதில் தான் நான் க்ளீன் பண்ணுறேன். பாருங்கள், இதுலேயே வந்துட்டு எவ்வளோ எஃபெக்டிவாக க்ளீன் ஆகுதுன்றதை பாருங்கள். ஸோ நம்ம போட்டு கழுவிட்டு மொழுவிக்கிட்டுலாம் இருக்கவே வேண்டாம். ஸோ இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரூஃபாக இருக்கும். நான் வந்துட்டு இதை கொஞ்சம் பொறுமையாக பண்ணுறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் கேமரா ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இதையும் பண்ண முடியல. ஸோ ஓரளவுக்கு காமிக்க முடிஞ்ச வரைக்கும் காமிக்கிறேன். டேங்க்லேருந்து எடுத்த வாட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்பாஞ்சஸையும் வந்து கழுவிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ வந்துட்டு நான் டேங்க்லேருந்து எடுத்த வாட்டரில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள், இதுலேயே ஸ்பாஞ்சஸையும் கழுவி போட்டுருவேன். ஸோ இது ஒரு மெத்தட் நான் ஃபாலோ பண்ணுறது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 2 மக்கு தண்ணி எடுத்தோம். ஸோ அந்த 2 மக்கு தண்ணி மட்டும்தான் இப்போ டாப்அப் பண்ணுறோம். ஸோ இந்த அளவு வரைக்கும் தான் டாப்அப் பண்ண போகிறேன். ஆல்ரெடி ஒரு மக்கு ஊற்றிட்டேன், இன்னொரு மக்கு ஊற்றுறேன். க்ளீன் பண்ணுற அந்த ஒரு ஆர்வத்தில் வந்துட்டு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ என்ன ப்ரோ இப்படி ஊற்றுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. இதனால் ஒன்றும் அந்தளவுக்கு ஃபிஷ்ஷை வந்துட்டு நீங்கள் இது பண்ண போகிறதில்ல. நான் ஊற்றுறது பாருங்கள், ஜென்டலாக வந்துட்டு அந்த தண்ணி வந்து பாட்டம் வரைக்கும் போகல, மேலோட்டமாக தான் இருக்குது. ஃபிஷ் வந்து சேஃபாக கீழே இருக்குது பாருங்கள். ஸோ நான் ஒரு 2 மக்கு தண்ணி வந்துட்டு எடுத்தேன் இது க்ளீன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி வந்துட்டு ஒரு 2 மக்கு தண்ணி டாப்அப் பண்ணுறேன். என்னோடய டேங்க்கில் வந்து ஒரு லெவல் வச்சுருக்கேன், அந்த லெவல் வரைக்கும் தான் ஊற்றுறேன். ஸோ டேங்க்கை ஃபில் பண்ணியாச்சு. ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் டேங்க்கோட கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் உடனே தான் எடுத்திருக்கேன்.
ஃபுல்லாக 100% க்ளீன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ கிளாரிட்டி இருக்குது பாருங்கள். இது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்ரு ரன் ஆச்சுன்னா, அதாவது இந்த ஃபில்டர் ரன் ஆச்சுன்னா இந்த தண்ணி வந்து தெளிஞ்சிரும். நான் அதுக்கு முன்னாடியே எடுத்து காட்டுறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100% க்ளீன் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஸோ இது வரைக்கும் பார்க்கறதுக்காக தான் நான் இது மாதிரி எடுத்திருக்கேன். அந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் அப்படியே புத்தம் புது தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவல் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2 மக்கு ஊற்றினேன், இது வரைக்கும் ஊற்றிருக்கேன். ஸோ அவ்வளோதான் நான் க்ளீனிங் ப்ராசஸில் நான் இன்வால்வ் பண்ணது. ஸோ இந்த அளவுக்கு க்ளீனிங் பண்ணாலே போதும். அதை காட்டுற மாதிரி நீங்கள் புளி கரைக்கலாம் வேண்டாம். ஸோ இதுவே வந்துட்டு உங்களோட ஃபிஷ்ஷுக்கு ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட் தரும். சப்போஸ் இது பார்க்கறதுக்கு ரொம்ப டீடியாக தோணுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்துட்டு பேர் பாட்டம் இல்லாமல் ஒரு கிராவல் போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கீழே அழுக்கெலாம் தெரியாது. நான் எதுக்கு பேர் பாட்டமாக விட்டு வச்சுருக்கேன்னா இது எல்லாமே சின்ன ஃபிஷ்ஷஸ்ஸு. ஸோ கண்டிப்பாக வந்து போய் கல்லில் போய் மோதிக்கிறது, காயப்படுத்திக்கிறது அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். ஸோ அதனால் வந்துட்டு பேர் பாட்டமாக விட்டு வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கே தெரியுதா கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு? I think இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.